Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி, ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர் ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இன்ஜின் வந்து நான் டர்போ இன்ஜின் தாங்க. நான் டர்போ மாடல் இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்டில் ஐம்பத்தி அஞ்சு சைபர் சைபர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.